மழைநீர் கால்வாயில் கழிவுநீரை விடும் அவலம் நடவடிக்கை எடுக்குமா நெடுஞ்சாலைத்துறை நிர்வாகம் இல்லையில் மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க ஊர் மக்கள் கோரிக்கை. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றியம் நெய்குப்பி ஊராட்சி அனுப்புரம் பகுதியில் சாலையின் இருபுறமும் மழைநீர் செல்ல நெடுஞ்சாலைத்துறை சார்பில் சில ஆண்டுகளுக்கு முன்பு மழைநீர் வடிகால்வாய் பணி நடைபெற்றது. இருபுறமும் குறிப்பாக அனுப்புரம் நகரிய குடியிருப்பு எதிரே கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு வடிகால்வாய் அமைக்கப்பட்டது. அமைக்கப்பட்ட வடிகால்வாயில் மழைநீர் வருவது நின்று போய் தற்பொழுது நெய்குப்பி ஊராட்சிக்கு உட்பட்ட நரசங்குப்பம் உள்ளிட்ட சாலை ஓரத்தில் இருக்கக்கூடிய வீடுகளின் கழிவுநீரை வீட்டின் உரிமையாளர்கள் வடிகால் வாயில் விட்டுள்ளனர். இதனால் மழை பெய்தால் மழைநீருடன் கழிவுநீரும் சென்று நெய்குப்பி ஏரியில் கலக்கிறது. குறிப்பாக ஆஞ்சநேயர் கோவில் அருகே வடிகால்வாய் உடைந்து சாலையில் கழிவுநீர் செல்லும் நிலையில் துர்நாற்றம் வீசுவதுடன் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. ஆகவே நெடுஞ்சாலைத்துறை இதை கவனத்தில் கொண்டு மழைநீர் செல்ல வடிகால்வாய் அமைந்ததை ஆய்வு செய்து வடிகால்வாயில் கழிவுநீரை கலந்தவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்களும் அப்பகுதி மக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காவிடில் மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.